இருக்கு, நீ உள்ள போய் சோதிச்சு பாரு அப்படின்னு சொல்லி முழுங்கிட்டாரு. அதுக்கப்புறம்
அவருக்கு ரொம்ப எரிஞ்சிச்சு வயிறெல்லாம்.
முழுங் அரக்காசுரனோட அவன் அவரே பெருஸ் அவர் பெருசாகி அவன் முழுங்கிட்டாரு. அவ அவன் அந்த அரக்காசுரன் அனல் அவன் அந்த சாமியை தாக்கிடுச்சு, கீழே விழுந்துட்டாரு பிள்ளையாரு.
அரளி வேலைய
அதுக்கப்புறம் பிரம் அப்புறம் சிவன் அவர் இவர்னா வந்து தண்ணி நிறைய ஊத்துனார். மகாபாரமன் நிறைய தண்ணி ஊத்தினாரு.
ம்.
முனிவர்னா இருந்தா கொடுத்தாங்க. சரியா அதை குடிச்சுமே சரியாகலை. அதுக்கப்புறம் இவர் வந்து சொன்னார், இறைவா நீ எங்களுக்காண்டியே எங்களுக்காண்டி எங்களுக்காண்டி அந்த அரக்கனை முழுங்கி விட்டு சோதிக்கப்படாதே அப்படின்னு, இந்த இந்த புல் உன்னை தா இந்த புல் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிடுவாங்க.
காப்பாற்றும்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆ இந்த புல் வச்சோடனே எனக்கு சுகமாக இருக்கு. ஆ அருகம்புல் வச்சோடனே எனக்கு சுகமாக இருக்கு.
அருகம்புல்.
சரி, இனிமேல் யாரை என்னை கும்பிட்டாலும் அருகம்புல் வச்சு கும்பிடுகள். நான் என் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்,
கஷ்டங்கள் வந்தாலும் விலக்கி கொடுப்பேன்.
கஷ்டம் இருந்தாலும் விலைக்கு கொடுப்பேன். வெல்ட்டாரு. அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு.
முதல்ல நல்லா சொன்னால் நல்லா.